அரசியல்ல வந்து இறந்தவங்களை கூப்பிட்டு தனியார் விடுதியிலயோ இல்ல ஒரு ரெசார்ட்லயோ நட்சத்திர விடுதியில தங்க வச்சு ரூம் போட்டு ரூம் ரூமா போய் பாப்பாருன்றது இதுவரை நானும் எவ்வளவு புஸ்தகம் படிச்சுக்கிறேன், எதுலுமே இல்லாத ஒரு அரசியல் கண்டுபிடிப்பு புதுசா இருக்கு. அப்போ நான் வந்து இதை உலகளாவிய அளவுல தானே பார்க்கணும். திராவிட அரசியலையோ இந்திய அரசியலையோ தமிழ் தேசியத்திலயோ இல்லாத புதுசா இருக்கு இது. இது 234 தொகுதிக்குள்ள எல்லாம் விஜய் நிறுத்த முடியாதுங்க இனிமேல்ட்டு.
இல்ல இல்ல அவனை நேர்ல சந்திச்சு ஆறுதல் சொல்லணும். அப்ப அது வேற வழி இல்ல.
நான் என்ன சொல்றேன், ஒரு புர்கா போட்டுக்கிட்டு மாறு வேஷத்துல இல்ல ஒரு குடுகுடுப்புக்கார மாதிரி ஒரு மருவு ஒட்டிக்கிட்டு போனா யாருக்கு தெரிய போகுது? யாருக்குன்னா தெரியுமா?
ஜல்லிக்கட்டு போராட்டத்துல கூட அப்படிதான் வந்தாரு, முகமூடி எல்லாம் போட்டுக்கிட்டு.
எது அவரு ஆக்சுவலா வந்து ஒரு மாருதி ரெட் கலர் ஸ்விஃப்ட்ல போவாரு ரொம்ப நாளா, ஒரு டார்க் கலர் கிளாஸ் போட்டு. அதே மாதிரி ஒரு சின்ன கார்ல போனா யாருக்கும் தெரியாது. இப்பவே எல்லாம் வந்து அவ்வளவு கேள்வி கேட்கிறாங்க. ஏங்க இன்னைக்கு கரூர்ல அசம்பாவிதம் நடக்குது, விஜய் வரலன்னா அப்ப அதுக்கு என்ன பொருள்னா நாளைக்கு யாருக்கு நடந்தாலும் இவர் போக மாட்டாருன்றதான் பொருள். 214 தொகுதியில எங்கன்னா ஒருத்தர் எம்எல்ஏ நிக்கணும்ல, ஏன் இவர் ஓட்டு போட போவாரு, அந்த இடத்துலயும் பூத்துல கூட்டம் நிறைய சேரும்.
ஆமா, ஏற்கனவே போட்டிருக்காரு.
இவர் ஓட்டு போட்டிருக்காருல்ல, அப்ப அன்னைக்கெல்லாம் எப்படி கிரௌடு ரெகுலேட் ஆச்சு? ஏன்னா அன்னைக்கு அவரு அதை செய்யணும் போனோம், அந்த அன்னைக்கெல்லாம் அவரும் இவ்வளவு பாதுகாப்பு கூட இல்லைங்களேங்க. அப்புறம் அப்ப இப்போ ஒன்னியே இவ்வளவு கூட்டம் சேருது எல்லாம் பண்ணுது. இதுக்கே நீங்க 40 நாள் 30 நாள் எடுத்துக்கிறீங்க ட்வீட்டு போறதுக்கு 3 நாள்னா, நாளைக்கு இது மாதிரி நிறைய வருமே, சாம்பிள் சாம்பிளா காட்டுவாங்களே டிராவிடியன் பாலிடிக்ஸ், என்ன பண்ண போறீங்க? இதை ஏன் நான் விமர்சனம் பண்றேன்னா, இது ஒரு தவறான முன்னெடுத்துக்காட்டு. இப்படி போச்சுன்னா நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, சாவு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் வந்துட்டு நாளைக்கு தலைமைச் செயலகம் வந்துருங்க, நாளைக்கு பார்ட்டி ஆபீஸ் வந்துருங்க, தலைவர் வந்துருவாரு, அக்கௌண்ட்ல பணம் நீங்க வந்தாதான் போடுவோம், இப்படி போவோம் அரசியல். கொஞ்சம் கூட குற்ற உணர்வோ இல்ல மக்கள் மீது இருக்கிற அக்கறையோ பரிவு பாசம் எதுவுமே இல்லாம போயிடும்.